சிந்துவெளி நகரங்கள் ஒரு பார்வை. ஹரப்பா, மேற்கு பஞ்சாப், பாகிஸ்தான். நதிக்கரை ராவி. கண்டறியப்பட்ட வருடம் 1921. கண்டறிந்தவர் தயாராம் சாஹ்னி. முக்கிய குறிப்புகள்: முதன் முதலாக கண்டறியப்பட்டது. ஆதாரங்கள்: 6 தானிய களஞ்சியங்கள், தங்குமிடங்கள், புதையுண்ட நகரம். மொஹஞ்சதாரோ. அமைந்துள்ள மாகாணம் சிந்து, பாகிஸ்தான். நதிக்கரை சிந்து. கண்டறியப்பட்ட வருடம் 1922. கண்டறிந்தவர் ஆர்.டி. பானர்ஜி. ஆதாரங்கள்: கல்லறை மேடு, பெரிய நீச்சல் குளம், மிகப்பெரிய தானிய களஞ்சியம், பருத்தி ஆடை, நடனமங்கை சிலை, பசுபதி முத்திரை, வெண்கல எருமை. கத்கோஜென்டர். அமைந்துள்ள மாகாணம் பலுச்சிஸ்தான். நதிக்கரை தாஸ்த். கண்டறியப்பட்ட வருடம் 1929. கண்டறிந்தவர் ஆர்எல் ஸ்டீன். முக்கிய குறிப்புகள்: ஹரப்பா மற்றும் பாபிலோன் இடையிலான வர்த்தக மையம்.